எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த வேளையிலும் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் இன்றைக்கும் உங்கள் நடுவிலே மகிமையான வல்லமையான அற்புதங்களை தேவன் செய்வாராக. அற்புதத்தின் காலம் முடிந்து போகவில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரிகளை தானும் செய்வான், அதைவிட மேலான காரியங்களை செய்வான் என்று தான் சொன்னார். ஆனால் சிலர் நினைக்கிறார்கள், இயேசுவோடு கூட அற்புதம் முடிந்து விட்டது என்று நினைக்கிறார்கள். சிலர் சொல்லுகிறார்கள், அப்போஸ்தலர் காலத்தில தான் அற்புதங்கள் நடந்தது, இன்றைக்கு அதெல்லாம் இல்லை என்று நினைக்கிறவர்கள் உண்டு. தேவன் மாறவில்லை, அவருடைய வார்த்தை மாறவில்லை, அவருடைய வல்லமை குறைந்து போகவும் இல்லை. அவர் அற்புதங்களை செய்கிறார். ஒரு அற்புதத்தை செய்ய பல காரணங்கள் இருக்கிறது. தேவன் ஒரு அற்புதத்தை நம் கரத்துக்கூடாக செய்யும் போது, நம்முடைய ஊழியத்துக்கூடாக செய்யும் போது, சில வேளைகளிலே அந்த அற்புதங்களை பெறுகிறவர்கள் நன்றி இல்லாமல் தேவனுக்கு உண்மை இல்லாதவர்களாக போய்விட்டாலும் நமக்கு ஒரு உறுதிப்பாடு இருக்கிறது. என்ன தெரியுமா? தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், அதனால தான் இவ்வளவு பெரிய அற்புதம் நடக்கிறது என்று அங்கே எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டுகிறது. ஒரு நாள் வந்து ஒரு மனிதன் சொன்ன, ஆண்டவரே, உம்மோடு கூட தேவன் இருக்கிறார், தேவன் இல்லை என்றால் நீ செய்கிற கிரிகளை யாராலும் செய்ய முடியாது. அந்த அப்போஸ்தல நாட்களிலே தேவன் அவர்களோடு கூட இருந்து அவர்களுடைய வாழ்க்கை கூடாக கரத்துக்கூடாக அற்புதங்களும் அடையாளங்களுக்கூடாகவும் தேவன் அவருடைய வசனத்தை உறுதிப்படுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு அற்புதம் தேவன் எங்களோடு கூட இருக்கிறார் என்பதை அங்கே நமக்கு காண்பிக்கிறது. இரண்டாவது ஒரு அற்புதமானது அங்கே தேவனை விசுவாசிக்கிறதுக்கு அடையாளமாக இல்லாட்டி ஆதாரமாக அது அமைகிறது. இயேசு சொன்னார், அற்புதங்களையும் அடையாளங்களையும் காணாவிட்டால் இந்த ஜனங்கள் விசுவாசிக்க மாட்டார்கள். ஏனென்றால் இன்றைக்கு மந்திரங்களையும் சூனியங்களையும் பேயையும் பிசாசுகளையும் நம்பிக்கொண்டிருக்கிற காலத்துல இன்றைக்கு மனிதர்கள் எங்கே எனக்கு விடுதலை, எங்கே நன்மை என்று சொல்லி அலைந்து திரிகிற காலத்துல தேவன் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறார். ஊழியர்கள் அதற்காகத்தான் இந்த காலத்திலே எழும்ப வேண்டியவர்கள். எலியாவை போல வானத்திலிருந்து அக்கினியை இறக்கி கர்த்தர் தெய்வம் என்பதை நிரூபிக்க வேணும். அப்பொழுது எல்லா ஜனங்களும் அதை பார்க்கிறவர்கள் கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி தேவனுக்கு முன்னாக முழங்கால் படியிட்டு நாவுகள் யாவும் அறிக்கை செய்யும்படி, இயேசுவை கர்த்தர் என்று அறிக்கை செய்யும்படிக்கு இன்றைக்கு அற்புதங்களை இந்த உலகத்தில தேவனுக்காக ஊழியர்கள் நடப்பிக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே அற்புதங்கள் தேவனை விசுவாசிக்கிறதுக்கு ஏதுவாக அமைகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். மூன்றாவது தேவனுடைய அற்புதமானது தேவன் தம்முடைய வல்லமை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்துகிறார்.
மகிமையை வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கு சில வேளையில் அந்த அற்புதத்தை காண்கிற ஜனங்கள், இல்லாவிட்டால் பெற்றுக்கொள்ளுகிற ஜனங்கள், அங்கே தேவன் ஒருவர் உண்டு, இந்த உலகத்திலே வல்லமையுள்ள கர்த்தர் ஒருவர் இருக்கிறார், அவர் இன்றைக்கும் அவர் ஜீவிக்கிறார் என்பதை வெளிப்படுத்தும்படிக்கு தம்முடைய அற்புதத்தை வெளிப்படுத்துகிறார். அந்த நாட்களிலே சொல்வார்கள், 1000 பிரசங்கத்தை பார்க்கிலும் ஒரு அற்புதம் வல்லமை உள்ளது என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு அற்புதங்களை நம்பாததினால இன்றைக்கு அநேக நேரங்களில் 1000 பிரசங்கங்களை பண்ணிக்கொண்டே இருக்கிறான். ஆனால் ஆதி திருச்சபையில ஒரு சப்பானி எழுந்து நடந்தான். அந்த அற்புதத்தை கண்ட ஜனங்கள் விசுவாசித்து கிட்டத்தட்ட 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே இன்றைக்கும் ஜனங்கள் ரட்சிக்கப்படுகிறதற்கு தேவனுடைய அற்புதம் தேவை. இயேசு இந்த உலகத்திலே அவர் ஊழியத்தை ஆரம்பிக்கிற போது ஒரு அற்புதத்திலிருந்தே ஆரம்பித்தார். அது நமக்கு தெரியும். அங்கே யோவான் சுவிசேஷம் 2வது அதிகாரத்துல முதலாவது கானா என்கிற ஊரில் தேவன் ஒரு அற்புதத்தை செய்து தண்ணீரை ரசமாக்கி அங்கே தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார் என்று சொல்லி அங்கே 2வது அதிகாரம் 11வது வசனத்தில் பார்க்கிறோம். தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தின் நேரம்தான். ஏன் அந்த அற்புதத்தை செய்கிறார் தெரியுமா? தம்முடைய மகிமையை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார், தம்முடைய மகத்துவத்தை வெளிப்படுத்துகிறார், தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறார், தம்முடைய பராக்கிரமத்தை வெளிப்படுத்துகிறார், தம்முடைய கரத்தின் கிரியைகளை உங்களுக்கு அவர் வெளிப்படுத்துகிறார். அற்புதம் முடிந்து விட்டது என்று நினைக்கிறீர்களா? எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதா என்று நினைக்கிறீர்களா? ஐயோ, என் வாழ்க்கையில அற்புதமே இல்லை என்று நினைக்கிறீர்களா? அப்படி அற்புதம் நடக்குமா என்றால் ஏன் என்னுடைய வாழ்க்கையில ஒரு நன்மை நடக்குது இல்லை என்று நினைக்கிறீர்களா? இன்றைக்கும் தம்முடைய மகிமை உங்களுக்கு வெளிப்படுத்த ஒரு வல்லவராயிருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கும் போது வியாதி படுக்கையில நீங்கள் நின்று கொண்டிருக்கலாம், ஒரு சோர்வுற்ற நிலையில நின்று கொண்டிருக்கலாம், ஒரு வேளையில உங்கள் வாழ்க்கையில அதரியத்தோடு நின்று கொண்டிருக்கலாம், கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம், மந்திர சூனியங்களினால் பாதிக்கப்பட்டவர்களாக நின்று கொண்டிருக்கலாம், மருத்துவரினால் கைவிடப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கலாம், உங்கள் வாழ்க்கையில குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக இருந்து கொண்டிருக்கலாம், சரீரத்தில் ஏதோ ஒரு வலி வேதனையோடு நின்று கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கும் தேவனுடைய அற்புதம் தம்முடைய மகிமை உங்களுக்கு வெளிப்படுத்துகிற ஒரு நேரமாக உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். கண்களை மூடிக்கொள்கிறீர்களா? என்னோடு சேர்ந்து நீங்கள் ஜெபிக்கிறீர்களா? எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் இந்த இடத்துல யார் யார் அற்புதத்துக்காய் காத்திருக்கிறார்களோ தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தும்படி உம்முடைய பிள்ளைகளை தேவன் தொடுவீராக. வியாதி படுக்கைகள் இயேசுவின் நாமத்தினால் மறையட்டு. ஆண்டவரே, இப்பொழுது சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள், வியாதிகள் இயேசுவின் நாமத்தினால் விலகுவதாக, கட்டிகள் மறைவதாக, கர்ப்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் மாறுவதாக. இயேசுவின் நாமத்தினால் அற்புதம் நடக்கட்டு. பொல்லாத ஆவிகள் ஜனங்களை விட்டு விலகுவதாக. தேவனுடைய மகிமையினால் ஜனங்கள் தொடப்படுவார்களா. ஆண்டவரே, கடன் தொல்லை, கண்ணீரின் பாதைகள், வேதனையில நின்று கொண்டிருக்கிறவர்களை ஆண்டவர் தொடுவீராக. இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால் அற்புதம் நடப்பதாக. உம்முடைய மகிமையை வெளிப்படுத்துங்க. ஆசீர்வதித்தருளுங்க, ஆசீர்வதித்தருளுங்க. இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமை மகிமையை வெளிப்படுத்துவதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆம், எனக்கு அருமையானவர்களே, அற்புதத்தின் காலம் இது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.